டெக்னோ டேலண்ட் பெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியில் செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் சாதனை. மரம் முற்றினால் வைரம், மனிதன் முற்றினால் அறிவு. Dharmapuri அதியமான் கோட்டையில் உள்ள செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் தொழில்நுட்ப பள்ளி சார்பாக பள்ளி மாணவர்களுக்கிடையே தேசிய அளவில் நடத்திய டெக்னோ டேலண்ட் பெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியில் பங்கு பெற்று சாதனை புரிந்துள்ளனர். மாணவர்களின் சிந்தனை திறனை மெருகூட்டும் விதத்திலும், எதிர்காலத்தில் செயற்கை நுண்ணறிவு உலகை எதிர்கொள்ளும் வகையிலும் தொழில்நுட்பத்தினை மேம்படுத்தும் விதமாக தொழில்நுட்ப பள்ளி நடத்திய தேசிய அளவிலான போட்டியில் தேசிய அளவில் பல்வேறு மாநிலத்தை சேர்ந்த பள்ளி மாணவர்களும் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் Dharmapuri செந்தில் பப்ளிக் பள்ளியில் பயிலும் மாணவர்களும் ஆர்வமுடன் பங்கு கொண்டு தங்கள் தொழில்நுட்ப திறனை வெளிப்படுத்தினார்கள். இப்போட்டியில் Dharmapuri செந்தில் பப்ளிக் பள்ளி எட்டாம் வகுப்பு மாணவி செல்வி கே தீப்ஷிகா, பத்தாம் வகுப்பு மாணவன் செல்வன் எம் ஆதர்ஷ் மற்றும் பதினொன்றாம் வகுப்பு மாணவன் செல்வன் இட்ரிஷ் ஷேக் தாவூத் முதலிடமும், பதினொன்றாம் வகுப்பு மாணவன் செல்வன் எஸ் ஷைலேஷ் ஷாய் மற்றும் நான்காம் வகுப்பு மாணவன் செல்வன் எஸ் துரோணா மூன்றாம் இடமும் பெற்று தேசிய அளவில் சாதனை புரிந்தனர். இதன் மூலம் மாணவர்கள் பெற்றோர்களுக்கும் பள்ளிக்கும் பெருமை தேடி தந்துள்ளனர். தேசிய அளவில் சாதனை படைத்த மாணவர்களை செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு செந்தில் சி கந்தசுவாமி, துணைத் தலைவர் திருமதி கே மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் திரு கே தனசேகர், தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர், நிர்வாக அலுவலர் திரு கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு C Srinivasan, முதல்வர் திரு பி செந்தில் முருகன், துணை முதல்வர் எஸ் ராஜ்குமார், கல்வி ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மென்மேலும் சாதனை படைக்க வேண்டும் என கூறி பாராட்டி ஊக்குவித்தனர்.
Third. Three first, two third. Okay. அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய செந்தில் பப்ளிக் பள்ளி அதியமான் கோட்டையின் சார்பாக மீண்டும் பெற்றோர்களையும் பொதுமக்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த ஆண்டு தேசிய அளவில் நடைபெற்ற டெக்னோ டேலண்ட் ஃபெஸ்ட் என்ற போட்டியில் எங்களுடைய பள்ளியிலிருந்து கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கு கொண்டனர். இது ஒரு தேசிய அளவிலான செயல்பாடுகள் சம்பந்தப்பட்ட ப்ராஜெக்ட் ப்ரிப்பரேஷன் காம்படிஷன். அந்த செயல்பாடுகள் சம்பந்தப்பட்ட தேசிய அளவிலான போட்டியில் இருபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் எங்களுடைய பள்ளியிலிருந்து பங்கு கொண்டனர். அதில் ஐந்து மாணவர்கள் தேசிய அளவில் பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் பெற்று இந்த பள்ளிக்கும் பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்த்திருக்கின்றனர். இரண்டு மாணவர்கள் முதல் பரிசையும் மூன்று மாணவர்கள் மூன்றாம் பரிசையும் தட்டிச் சென்றிருக்கின்றனர். இந்த போட்டியில் தேசிய அளவில் சாதனை புரிந்த மாணவர்களுக்கு முதலில் எங்களுடைய பள்ளியின் நிர்வாகத்தின் சார்பாகவும் அனைத்து ஆசிரிய பெருமக்கள் சார்பாகவும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மேலும் இந்த ஐந்து குழந்தைகளையும் தேசிய அளவில் சாதனை புரிய காரணமாக இருந்த இந்த குழந்தைகளின் ஆசிரியர்கள், பொறுப்பாசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் அனைவருக்கும் எங்கள் பள்ளியின் நிர்வாகத்தின் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த டெக்னோ டேலண்ட் ஃபெஸ்ட் என்ற தேசிய அளவிலான போட்டி ஒவ்வொரு வருடமும் இந்திய அளவில் பல மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் பங்கு கொண்டு நடைபெற்றிருக்கிறது. இந்த போட்டியில் ஒவ்வொரு வருடமும் எங்களுடைய பள்ளியின் மாணவ மாணவிகள் பங்கு பெற்று ஒவ்வொரு வருடமும் தேசிய அளவிலான போட்டியில் வெற்றி பெறுகிறார்கள் என்பதை மிகவும் பெருமையோடு கூறிக்கொள்வதில் கடமைப்பட்டிருக்கிறோம். மேலும் அடுத்த ஆண்டும் இந்த இதே தேசிய அளவிலான போட்டியில் எங்கள் மாணவர்கள் தேசிய அளவில் மீண்டும் சாதனைகளை புரிவார்கள் என்ற நம்பிக்கையோடு இதற்கு ஊக்கம் அளித்த அனைத்து பெற்றோர்களுக்கும், ஒத்துழைப்பு தந்த அனைத்து பொதுமக்களுக்கும், இதற்கு வாய்ப்பளித்த டேலண்ட் ஃபெஸ்ட் டெக்னோ கம்பெனி மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாக உறுப்பினர்களுக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் தேசிய அளவில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Good morning to everyone present here. I am Idris Sheikh Daud of class twelve C. I have participated in Techno Talent Fest. They conducted a competition to, they give us a few shapes and we have to animate them. I thank my teachers and parents who have supported me in making this project. Thank you.
Morning to all. I am studying five E. I am proud. My mother helped to me put uh, achieve the uh, technology prize. I am thanking for uh, teachers and my parents. Thank you.
Good.
Hello everyone, I am Shailesha of class eleven C and from Senthil Public School. I have achieved this uh, prizes which I dedicate to my teachers and parents. With, for, without their help I cannot achieve this. They helped me a lot to achieve this. Thank you.